உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபர் வந்து சரியான அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துடுறாரு. அந்த கேட்டின் கதவை வந்து தட்டுறாரு. ஸோ தட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த நபர் வர்றதுக்குள்ள அந்த உணவை வந்து பேக்லேருந்து நம்ம எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் உண்மை என்னன்னா, இவர் வந்திருக்கிறது கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காரு. இந்த கோபத்தில் தான் அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த கஸ்டமர் வெளியில் வராங்க. இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த உணவை வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த உணவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்காக இருக்குது. ஸோ ரொம்ப கோபம் அதிகமாகுது. ஏற்கனவே கோபமோடு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அதிகமான கோபம் உருவாகுது, வெறுப்பு உருவாகுது. வாங்க மறுக்கிறாங்க. இந்த உணவை நான் வாங்க மாட்டேன், நீயே கொண்டு போயிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டெலிவரி பாய் வந்து கெஞ்சறாரு, தயவு செய்து வாங்கிக்கிங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வாங்க மறுக்கிறாங்க. கோபம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த கோபம் அதிகமானோன்னே இவங்க என்ன